வணக்கம். இதுதான் கடலை, வேர்க்கடலை என்று சொல்வார்கள். அந்த காலத்தில் கையில் உரிப்பாங்க. இப்போல்லாம் நேரம் எங்கே இருக்குது? ஸோ அதனால் இது மாதிரி மெஷினில் போட்டு ஒடிச்சிருவாங்க. நல்ல மழை பெஞ்சிருக்கு, நாளைக்கு கொட்டை போட போகிறாங்க. ஸோ அதனால் இதை நாங்கள் வீட்டில் லாஸ்ட் இயர், போன வருஷம் நாங்கள் காய வச்ச நம்ம பாரம்பரிய கடலை. ஸோ இதை எடுத்து நாங்கள் இந்த மெஷினில் இப்போ கொட்ட போகிறோம். இதை கொட்டிட்டு இதை ஆட்டுறாங்க. அப்படியே ஆட்டணும். அப்படி ஆட்டும்போது இங்கே கொட்டை வந்து விழுந்து பாருங்க. இதுதான் கடலை கொட்டையும் அந்த தோலும் ஒன்றா வந்து விழுது. இங்க பாருங்க. இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, இதை புடைப்பாங்க. புடைச்ச உடனே இது போயிடும், இந்த கடலை கொட்டை தனியாக வந்துடும். இப்போ இதை எடுத்து வயலில் ஒன்று ஒன்றா போடுவாங்க. இப்படி தான் கடலை, பாரம்பரிய கடலை நம்ம பரம்பரையில் நம்ம ஆதி காலத்து மக்கள் விவசாயத்தை செஞ்சாங்க. அதனால தான் இந்த எண்ணெயை நல்லா சாப்பிட்டு அவங்க உடம்பு நல்லா இருந்தது. இந்த கடலை வந்து நல்ல எண்ணெய், கடலை எண்ணெய் உலகத்தில் நல்ல ஒரு கொழுப்பு சக்தியை நம்ம பாடி கொடுக்கும்.
கொஞ்சமாக எடுத்து போடு.
இதில் கெட்டதே கிடையாது. அவ்வளோ அருமையான எண்ணெய். எங்கள் வீட்டில் இதை ஆட்டி நாங்கள் அந்த எண்ணெயை எடுத்து அதில் அப்பளம் சுட்டு பாருங்க. அதில் சுடுங்க எல்லாத்தையும், வடை, அது டேஸ்ட்டு. இப்போ இருக்கிற பாமாயிலெல்லாம் ஒரு ஆயிலாக தான். இதுதாங்க வாழ்க்கையில் நம்ம சாப்பிடணும் மனுஷனா. இந்தாம்மா.